Hi friends, Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காந்திமதி வந்து முத்துவேல் கிட்டேயும் சக்திவேல் கிட்டேயும் இப்போ உங்களுக்கு சந்தோஷமா நிம்மதியாக என் பையன் எப்படியெல்லாம் அழுதுட்டு போகிறான், அவனுடைய கண்ணீரெல்லாம் உங்களை சும்மாவே விடாதுன்னு சொல்லிட்டெல்லாம் பேசுகிறாங்க. உடனே முத்துவேல் கிட்ட சக்திவேல் வந்து இங்கே பாருங்கன்னு, அவன் மனசு மாதிரி வந்தால் கூட அவனுக்கு நீங்கள் சொத்து கொடுக்குறன்ற பேச்சே வரக்கூடாது, எல்லா சொத்தும் என் பையன் குமாருக்கு மட்டும்தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவேல் சக்திவேல் கிட்ட கோவப்படுறாங்க. ஆயிரம் தான் அவன் தப்பு பண்ணாலும் அந்த குடும்பத்துக்கே அவன் போனாலும் அவனும் நம்மளுடைய தம்பி தாண்டா, நமக்கு எவ்வளோ சரி பங்கு இருக்கோ அவ்வளோ சரி பங்கு அவனுக்கு இருக்குன்னு முத்துவேல் சொல்றாங்க. உடனே சக்திவேல், நமக்காக நம்ம எப்படி ஓடிட்டு இருக்கோம், ஒவ்வொரு வேலையும் அந்த பிஸ்னஸ்ல எப்படி சமாளிக்கிறது, இன்னும் எப்படி அதை இன்க்ரீஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு நம்ம ஓடிட்டு இருக்கோம். ஆனா எதுவுமே பண்ணாம அவனுக்கு சரி பங்குனா அது எந்த வகையில நியாயம்னு சொல்லிட்டு சக்திவேல் கேட்குறாங்க. உடனே காந்திமதி, இங்க பாருடா, நீங்க சமாளிச்ச சொத்தை நீங்க வச்சுக்கோங்க, இப்ப மூணு பங்கா வருதுல்ல, அதுல ஒரு பங்கை என் பையனுக்கு கொடுங்க, அதை வச்சு அவன் பொழைச்சுக்கிட்டும் நல்லா சொல்றாங்க காந்திமதி. உடனே சக்திவேலு, இல்லாதான் அதெல்லாம் முடியாது, அவன் இங்க வந்தா கூட அவன் அண்ணன் காவடியா தான் இருக்கணுமே தவிர ஒரு ரூபா கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சக்திவேல் கோபமா பேசுறாங்க. உடனே முத்துவேல் கோபப்பட்டு சக்திவேல் கன்னத்திலே பலான்னு ஒண்ணு விடுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.